வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஒரு வழியா ஒரு Promo ஒன் அப்படின்னு சொல்லி ஒன்று வந்திருக்கு. அது ப்ரொமோ ஒன்னா டூவா அப்படிங்கிறது கூட தெரியல. ஏன்னா ஏற்கனவே அந்த ஒரு ப்ரொமோ ஒன், ரெண்டாவது இது வந்து ப்ரொமோ டூன்னு கூட வச்சுக்கலாம். ஆனா நடுவில் வந்து லான்ச் டேட்னு ஒன்று அறிவிச்சாங்க. ஒரே மக்களுக்கு வந்து குழப்பமாயிடுச்சு, என்னடா அது ஒரே ப்ரொமோட முடிச்சிட்டானுங்களா அப்படின்ட்டு. ஒரு வழியாக இரண்டாவது ப்ரொமோ இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்ன காரணம் அப்படின்னா, ப்ரொமோ ஒன்று வந்துருச்சுப்பா, ஆனா இதை வந்து நிஜமாவே உங்க யாருக்காவது புரியுதா புரியலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு புரியல, உங்களுக்கு புரியுதா அப்படின்னு தான் கேட்க வேண்டியதா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, ஒண்ணுமே புரியல அப்படிங்கிற மாதிரி. அது ஒரு பையன் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காரு, ஒரே சவுண்டு, மன்மதராசா பாட்டு பாடுறாங்க. அதுல ஒரு தாத்தா வந்து அவன் முன்னாடி ஆடுறாரு, யோ மணி ரெண்டாவது அப்படின்றாருல அவரு. அது வந்து அவர் கேட்கல, அந்த மியூசிக் டான்ஸ் எல்லாம் ஆடுறாரு. ஆனா அப்புறம் காதுல அந்த ஹியரிங்கை வச்சுட்டு அதுக்கப்புறம் கேட்கிறாரு என்ன அப்படின்னா, அந்த பையன் அப்படியே பார்த்துட்டு உள்ள போயிடுறான். அதுக்கப்புறம் அவர் போய் ஆட ஆரம்பிச்சிடுறாரு. அப்ப அதுக்கு விஜய் சேதுபதி வந்து எனக்கும் அப்படிதாங்க இருக்குங்கிற மாதிரி தான் சொல்றாரு, ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு விஷயங்க, பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியுங்கிறாங்க. வயசானவங்க யாராவது உள்ள வராங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆமா, அதை பார்க்கும்போது ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேல இருக்கிற கேட்டகரிஸ்ல ஏதோ ரெண்டு மூணு பேர் வராங்க போல இருக்கு. ஸோ அது யாரு அப்படிங்கிறத ரிவீல் பண்ணணும். பட் யாருன்னு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரியுதா சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த Bigg Boss season Tamil nine வந்து கண்டிப்பா அதாவது ஏழு எட்டை விட ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். காரணம், வர்ற கண்டஸ்டன்ஸோட லிஸ்ட் அப்படி இருக்கு அப்படின்லாம் நான் சொல்லியிருந்தேன். பிக் பாஸ் நிஜமாவே வந்து உண்மையிலேயே நல்லா இருக்கும் அப்படின்னா, இவங்க வந்து ஒரு அந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமைன்னு ப்ரமோ வெளியிடணும். இப்போ முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரமோ வருதா, வாரம் கரெக்டா நாலு வாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வரும், இல்லை புதன்கிழமை புதன்கிழமை வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கடைசி வாரம் வந்து புதன்கிழமை அன்னைக்கு five days to go, four days to go, three days to go, two days to go, last day twenty four hours வந்து அப்படி டைம் ரெடியூஸ் ஆகிட்டே வரும். அப்படி பண்ணுவாங்க. ஆனா இவங்க என்னடா பண்றாங்கன்னா, ஒன்னாம் தேதி ஒரு ப்ரமோ வந்துச்சு, நடுவில் லான்ச் டேட் வந்து எல்லாரும் ப்ரமோ நினைச்சிட்டோம். கடைசியில பார்த்தா வெறும் லான்ச் டேட் அக்டோபர் அஞ்சாம் தேதி மட்டும் வந்துச்சு. எல்லாம் வெறுத்து போய் கமெண்ட் போட்டிருந்தாங்க. பட் இன்னைக்கு என்ன வந்தது, திரும்பவும் வந்து அதுல Promo two வந்திருக்கு. Promo டூல சரி ஏதாவது ஒரு பெரிய விஷயம் இருக்குமா அப்படின்னு பார்த்தா ஆஹ் ஒண்ணுமே புரியல. அது கவுந்தடிச்சு படுத்துட்டு இருக்க ஒருத்தன் எழுந்து பார்த்து மணி ரெண்டாவது என்னடா கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்த்தா எல்லாம் பயங்கரமா டான்ஸ் போட்டுருக்காங்க. எல்லாம் வயசான கேட்டகரிஸ். ஒரு வயசான கேட்டகரிஸ் ஒரு நாலஞ்சு பேர் எடுக்க போறாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. ஆனா ரெண்டு மணிக்கு என்னடா பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதெல்லாம் நாங்க அப்படிதான் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் வயதானவர்களோட இது இருக்கு. பட் ஜென்ரலா இளைஞர்கள் தான் அப்படி பண்ணுவாங்க, ஆனா வயசானவங்களை ஏன்டா காட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் இதுல இதுல இருந்து ஏதாவது நமக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெருசா ரிவீல் ஆகல. அதாவது டைம் எல்லாம் கிடையாதுங்க, டைமே தெரியாம தான் அவங்க வந்து பிக் பாஸ்ல இருப்பாங்க அப்படிங்கிறத ரிவீல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி. நான் ஆக்சுவலா வந்து பிக் பாஸ் வீடை ரிவீல் பண்ணுவாங்க இப்போ அடுத்த ப்ரமோல அப்படின்னு நினைச்சேன். பட் அது அடுத்த வாரம் கூட வரலாம். இந்த இன்னைக்கு என்ன கிழமை, மண்டேவா? அடுத்த மண்டேவோ மண்டே கூட விடலாம், இல்லை வர வெள்ளிக்கிழமை கூட இன்னொரு ப்ரமோ வரலாம், அது வீட்டை ரிவீல் பண்ற மாதிரி. அப்படி வந்தது அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து five days to go three days to கோன்னு பண்ணுவாங்க நினைக்கிறேன். இந்த ரெண்டு வெள்ளிக்கிழமை இல்லையா, பத்தொன்பது ஒண்ணுக்கு இருபத்தாறு ஒன்று இருபத்தாறுல கூட வரலாம், இல்லை அடுத்த திங்கக்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி கூட ப்ரமோ வரலாம். ஸோ அதை ரிவீல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்து five days to go three days to கோனாங்க ஒரு ப்ரமோ வருங்க, அவ்வளோதான். ஸோ இந்த ப்ரமோல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா நிஜமாவே ஒன்றும் தெரியலங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க, அதை தான் நான் சொல்ல முடியும். ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் நிச்சயமா தெரியுது, இந்த சீசன் வந்து கொஞ்சம் நம்ம எதிர்பாராத விஷயங்களை பண்ண போகுது அப்படின்றது. ஏன்னா ப்ரமோ ஒன்னாம் தேதி அக்டோபர் சாரி செப்டம்பர் மாதம் ஒன்னாம் தேதி ப்ரமோ வரப்போதான்னு தெரியல, வந்துச்சு. அதே போல நம்ம நிறைய எதிர்பார்த்தோம், ரெண்டு வாரமா ப்ரமோ வரல, திடீர்னு இன்னைக்கு ப்ரமோ, அது ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் பதினஞ்சாம் தேதி நடுவில் லான்ச் டேட் அப்படின்னாங்க. ஸோ நீங்க எதிர்பாராத நேரத்தில் நாங்கள் சில விஷயங்களை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்ல வராங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு நீங்க சொல்லுங்க. கண்டிப்பா நம்ம வந்து மீண்டும் இன்னைக்கு லைவ்ல சந்திப்போம். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். Thank you.